தீபாவளி எதனால் கொண்டாடப்படுகிறது? ஆன்மீக கதைகள். தீபாவளி பண்டிகை இந்துக்களின் முதன்மையான பண்டிகைகளில் ஒன்று. அரக்கனான நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட தினத்தை தான் தீபாவளியாக உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள் கொண்டாடுகிறார்கள். அடைமழைக்கு பேர் போன ஐப்பசியின் முக்கிய பண்டிகை தீபாவளி. ஒரு பக்கம் அடித்து வெளுக்கும் மழை, மறுபக்கம் நரகாசுரனை வதம் செய்ததை கொண்டாடும் தீப ஒளி திருநாளாம் தீபாவளி. இப்போது உள்ள நேபாளத்துக்கு அருகே உள்ள பிரக்யோதிஸ்பூர் என்ற பூமியின் மன்னனாக இருந்தவன்தான் நரகாசுரன். மக்களுக்கு மட்டுமல்லாமல் தேவர்களுக்கும் பெரும் மிரட்டலாக, பயங்கர அச்சுறுத்தலாக இருந்தவன்தான் நரகாசுரன். நரகாசுரன் பூமாதேவியின் மகன். கடும் தவம் இருந்த நரகாசுரன் பிரம்மனிடமிருந்து ஒரு வரத்தை பெறுகிறான். அதாவது, எனது தாயாரின் கையால் தான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும், வேறு யாரும் என்னை அழிக்க முடியாது என்பதுதான் அந்த வரம். நரகாசுரனின் கடும் தவத்தை மெச்சிய பிரம்மனும் வேறு வழியின்றி அந்த வரத்தை கொடுக்கிறார். அதன் பிறகு நரகாசுரனின் அட்டகாசம் அதிகரிக்கிறது. கடவுள்களின் அன்னை என்று கூறப்படும் அதிதியின் காது வளையங்களையே திருடியவன் நரகாசுரன். அது மட்டுமா, பல்வேறு கடவுள்களின் 16,000 மகள்களை கடத்தி வந்து தன் அந்தபுரத்தில் சிறை வைத்தான். நரகாசுரனின் கொட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து போனதை அடுத்து அனைத்து கடவுள்களும் ஒன்று சேர்ந்து கிருஷ்ணனை சந்தித்தனர். நரகாசுரனை ஒடுக்கி அவனிடமிருந்து தங்களுக்கும் மக்களுக்கும் விடுதலை தர வேண்டும் என முறையிட்டனர். கடவுள்களே வந்து முறையிட்டதால் நேரடியாக கிருஷ்ணர் களம் இறங்கினார். நரகாசுரன் பெற்ற வரம் குறித்து அறிந்த கிருஷ்ணர் தனது ராதா சாரதியாக மனைவி சத்யபாமாவை, இவர் பூமாதேவியின் மறு உருவம் என்பதால் அழைத்து கொண்டு கிளம்புகிறார். நரகாசுரனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே கடும் சண்டை தொடங்குகிறது. அப்போது நரகாசுரன் விட்ட ஒரு அம்பு தாக்கி கிருஷ்ணர் மயக்கமடைகிறார். இதனையடுத்து சத்யபாமா வில்லை எடுத்து அம்பை தொடுத்து நரகாசுரனை குறிப்பார்த்து தாக்குகிறார். நரகாசுரன் வீழ்கிறான். பின்னர் கிருஷ்ணர் நரகாசுரன் பிடியில் இருந்த அனைத்து பெண்களையும் அதிதியின் காது வளையங்களையும் மீட்டு தேவர்களிடம் ஒப்படைத்தார். நரகாசுரனை அதிகாலையில் வதம் செய்து முடித்த கிருஷ்ண பகவான் எண்ணெய் தேய்த்து தலைமுழுகினார். இதுதான் இன்றளவும் தீபாவளி அன்று அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் தொடர்கிறது. இதே போல இன்னொரு கதையும் தீபாவளிக்கு உள்ளது. அது ஏன் தீபத் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது என்பதற்கான கதையும் கூட. ராவணனை வென்று சீதையை மீட்கிறார் ராமன். பின்னர் சீதையுடன் அயோத்திக்கு திரும்புகிறார். மன்னனாக முடிசூடுகிறார். இதைத்தான் தீபாவளியாக மக்கள் கொண்டாடினார்களாம். ராமரும் சீதையும் அயோத்திக்கு வந்தபோது அன்று அமாவாசை இரவு. இதனால் இருளில் தாங்கள் எங்கே போகிறோம் என்பது தெரியாமல் தடுமாறியுள்ளனர். இதையடுத்து அயோத்தி மக்கள் தங்கள் வீடுகளுக்கு முன்பு அகல் விளக்குகளை ஏற்றி ஒளி கூட்டினர். இதனால் ஏற்பட்ட வெளிச்சத்தில் தீப ஒளியில் சரியான பாதையில் நடைபோடத் தொடங்கினாராம் ராமரும் சீதையும். இதனால்தான் தீபாவளிக்கு தீப ஒளி திருநாள் என்ற பெயரும் வந்தது.
இதேபோல் பிற கதைகளும் உண்டு. விஷ்ணு லட்சுமி தேவியின் திருமணம்தான் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது என்ற ஒரு புராண கருத்தும் உண்டு. வங்கத்தில் காளி தேவியை வணங்கும் நாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் தீபாவளி ஒரு விதமாக கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் தீபத் திருநாள் மொத்தம் 4 நாட்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த 4 நாளும் ஒரு வகையான கொண்டாட்டத்தில் மக்கள் ஈடுபடுகிறார்கள், பூஜை செய்கிறார்கள். முதல் நாளை நரக சதுர்த்தியாக கொண்டாடுகிறார்கள். தீய சக்திகள் அழித்து, அதாவது நரகாசுரன் அழிந்த நாள், வாழ்வில் வளம் பிறக்கும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. தீபாவளி தினமான இரண்டாவது நாள் அமாவாசை தினம். இந்நாளில் லட்சுமி தேவியை வணங்குகிறார்கள். மூன்றாவது நாளில் கார்த்திகை சுத்த பதயாமி தினமாக கொண்டாடப்படுகிறது. நான்காம் நாள் யம தீவிதியை தினமாக கொண்டாடுகிறார்கள். அதாவது அன்றைய தினம் பெண்கள் தங்களது சகோதரர்களுக்கு புத்தாடை கொடுத்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற தினம். தீபாவளி என்றால் பட்டாசுகளும் பிரகாசமிடும் அகல் விளக்குகளும் இணைந்தே நினைவுக்கு வரும். ஏன் விளக்கு ஏற்றி கொண்டாடுகிறோம், பட்டாசுகள் வெடிப்பது ஏன் என்பதற்கு ஒரு காரணம் உண்டு. வீடுகளில் அன்றைய தினம் விளக்குகளை ஏற்றி வைப்பதன் மூலம் வீடுகளில் இருள் விலகி வளம் பெருகும் என்பது ஐதீகம். அயோத்திக்கு ராமரும் சீதையும் வந்தபோது அந்த நகர மக்கள் விளக்கேற்றி வைத்தனர் என்ற புராண வழக்கமும் இதற்கு இன்னொரு காரணம். அதே போல தீய சக்திகளை விரட்டி அடித்ததை மகிழ்ச்சியுடன் கொண்டாட பட்டாசு என்பது பட்டாசுகளுக்கான ஐதீகம். தென்னிந்தியாவில் நரகாசுரன் வதமாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவிலும் ராமரும் சீதையும் அயோத்தி திரும்பியதை ராமர் பட்டம் சூட்டி கொண்டதையுமே தீபாவளியாக கொண்டாடுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விதமாக இந்தியாவின் ஒவ்வொரு பகுதி மக்களும் கொண்டாடினாலும் கூட தீபாவளியின் மையக்கருத்து நலமும் வளமும் வந்து சேரும் தீபத் திருநாள் என்பதாகவே உள்ளது. என்பதால் தீபாவளி திருநாள் இந்துக்களின் மிக முக்கிய திருநாளாக விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.